அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு கனவு பலன் தான். என்ன கனவு பார்த்தீங்கன்னா, உங்கள் கனவுல மகான்களோ இல்லை சாதுக்களோ வந்தாங்க அப்படின்னா அந்த கனவோட பலன் என்ன அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாக ஒரு சிலருக்கு வந்து மகான்களுடைய ஆசீர்வாதம் நிறையவே இருக்கும். அதாவது இப்போ ஒருத்தர் வந்து எங்கே போனாலுமே அவங்களுக்கு அந்த பிளஸ்ஸிங் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது ஒரு வழி தெரியாதப்ப யாராவது ஒருத்தர் வழி சொல்கிற மாதிரியும், இல்லை ஏதாவது நம்ம யோசிக்கும்போது நம்மளுக்கு அந்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காதப்ப ஒரு அசரி கேட்குறதாகவும், இந்த மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் இந்த மாதிரி உணர்வுகள் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் மகான்களின் ஆசீர்வாதம் இயற்கையாகவே இருக்கும். இது வந்து அவங்களுடைய கர்மாவின் அடி அடிப்படையிலையும் இருக்கலாம், இல்லை அவங்க பூர்வீகத்தில் செஞ்ச புண்ணியத்தின் அடிப்படையிலாகவும் இந்த மகான்களின் ஆசீர்வாதம் கிடைக்கலாம். இந்த மாதிரி ரிஷிகள் மகான்கள் கனவுல வர்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா மகான்கள்ங்கிறவங்க வந்து கடவுளுக்கு அடுத்தபடி, அதாவது இறைவனுடைய தூதுவர்னே சொல்லலாம். இந்த மகான்கள் நம்ம கனவுல வந்தாங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் அடுத்து நடக்கக்கூடிய நிகழ்வு நல்லதாக கண்டிப்பாக இருக்கும். அதை உணர்த்துறதுக்கு தான் கண்டிப்பாக கடவுள் கடவுள் வந்து தூதுவராக இவங்கள அனுப்பி வைக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க கூட நமக்கு ஏதாவது பூர்வீக பூர்வ ஜென்ம தொடர்புகள் கண்டிப்பாக இருக்கலாம், ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கலாம். இந்த மாதிரி சம்மந்தம் இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம கனவுல வந்து ஒரு அறிகுறியாக அவங்க வந்து சொல்லுவாங்க. இப்போ உங்கள் வீட்டில் ஏதாவது குழந்தை பிறக்க போகுது, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்க போகுது அப்படின்னா அவங்க கனவுல வந்து ஏதாவது ஒன்று அறிகுறியாக சொல்லுவாங்க. இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களுக்குமே கனவுல வந்து கண்டிப்பாக ஒரு அறிகுறி காட்டுவாங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி மகான்கள் கனவுல வர்றது அதை விட சிறப்பான ஒன்று வேறு எதுவுமே கிடையாது. அந்த இறைவனே உங்களை வந்து ஆசீர்வதிக்கிறாரு, அந்த இறைவன் அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைச்சிருக்கு, நீங்கள் ரொம்பவுமே பாக்கியசாலி அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த மகான்களும் சாதுக்களும் உங்கள் கனவுல வர்றது. இன்னும் சொல்லப்போனால் வீடுகளில் திடீர்னு விபூதி, சந்தனம், மல்லிகைப்பூ இந்த மாதிரி மணம், ஜவ்வாது மணம் இந்த மாதிரி வீட்டில் திடீர்னு உங்களுக்கு தெரிஞ்சாலும் மகான்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிது, வீட்டுக்கு வராங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் மகான்களின் படங்கள் வைத்து வழிபட்டாலும் கண்டிப்பாக இந்த மாதிரி வாசனையெல்லாம் வரும். கற்பூர வாசனை, இந்த மாதிரி தெய்வீக வாசனை நம்ம வீட்டில் வெட்டிவேர் வாசம், குறிப்பாக வெட்டிவேர் முருகனுடைய பக்தர்களுக்கு எல்லாமே வெட்டிவேர் வாசம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த முருகனுடைய பக்தராக இருந்து மகானாக இருந்தவங்க அவங்கெல்லாம் வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா வெட்டிவேர் வாசம் ரொம்பவுமே வீட்டுக்கு வரும். இந்த வாசனையெல்லாம் நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் அதீத அந்த தெய்வீக ஈடுபாடு இருக்குது, இறைவன் அருள் பரிபூரணமாக இருக்குது.
கனவும் இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா ரொம்பவுமே நீங்கள் கொடுத்து வச்சவங்க. உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக நல்லதாகவே, அதாவது உங்கள் இறுதி காலம் வரைக்கும் நல்லதாகவே இருக்கும். அவங்க கண் பார்வையிலேயே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அவங்க உங்களை காப்பாற்றுவாங்க. அதை நம்ம தீர்க்கமாக நம்பலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.